பொதுவாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும்போது பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழும்பும். இது எப்படி, அது எப்படி, இது எப்படி சாத்தியம், ஏன் இவ்வாறு நடந்தது, எதற்காக தேவன் இதை செய்தார், ஏன் இப்படி சொன்னார் என்று நம்மை நாமே அநேக கேள்விகளை கேட்போம். என்றைக்காவது இந்த பரிசுத்த வேதாகமம் எப்படி நமது கைகளில் வந்தது? வேதாகமம் எப்படி எழுதப்பட்டது? வேதாகமத்தை முதன் முதலில் எதில் எழுதினார்கள்? எதை வைத்து எழுதினார்கள்? எப்படி உருவானது என்கின்ற கேள்விகள் நமக்கு வந்திருக்கும் அல்லவா? வேதாகமத்தை தினமும் வாசிக்கும் கோடான கோடி கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த வேதாகமம் எழுதப்பட்ட வரலாறு பற்றி தெரியாமல் இருக்கின்றது. கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் பத்தொன்பதாவது எபிசோடில் இந்த பரிசுத்த வேதாகமம் கடந்து வந்த பாதை எப்படிப்பட்டது, பல காலகட்டத்தில் எப்படியெல்லாம் வேதாகமத்தை முற்றிலுமாக அழிக்க யாரெல்லாம் என்னவெல்லாம் முயற்சி செய்தனர், இப்படிப்பட்ட தடைகளை எல்லாம் தாண்டி சரித்திரம் படைத்து இந்த வேதாகமம் எப்படி நமது கைகளில் இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றது, வேதாகமத்தின் தனி சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமது சேனலின் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். உலகிலேயே மிக பழமையான புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம். ஆயிரக்கணக்கான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள ஒரே புஸ்தகம் இதுதான். இன்றும் கூட உலகத்தில் அதிகம் விற்பனையாகியிருக்கும் புஸ்தகம் வேதாகமம் மட்டுமே. ஆதி காலத்தில் தேவன் மனிதர்களோடு நேராக பேசினார். பாவத்தின் நிமித்தம் மனிதன் தேவனுடன் நெருங்கி பழக முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் அவர் பரிசுத்தவான்கள் மூலம் தமது செய்திகளை மக்களுக்கு அறிவித்தார். வேதாகமம் முதன்முறையாக கல்வெட்டுகளில் எழுதப்பட்டது. பின்பு தோல் சுருள்களிலும் நாணற்செடி பட்டைகளிலும் எழுதப்பட்டது. பின்னர்தான் நவீன காலத்தில் அச்சுக்கலை மூலமாக புத்தகமாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்தியாவில் முதன் முதலாக அச்சிடப்பட்ட புஸ்தகம் நமது பரிசுத்த வேதாகமம்தான். இந்த வேதாகமம் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருட இடைவெளியில் சுமார் நாற்பது எழுத்தாளர்களால் எழுதப்பட்டிருக்கின்றது. வேதாகமத்தின் முதல் புஸ்தகமாகிய ஆதியாகமம் சுமார் கிமு ஆயிரத்தி ஐநூறில் எழுதப்பட்டது. வேதாகமத்தின் கடைசி புஸ்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷம் கிபி தொண்ணூத்தி ஐந்தில் எழுதப்பட்டது. அதற்கு பின்பாக வேதாகமத்தில் எந்த ஒரு புஸ்தகமும் சேர்க்கப்படவில்லை. வேதாகமம் பல மனிதர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் அதன் ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவரே. சரி, வேதாகமம் முதலில் எப்படி எழுதப்பட்டது என்பதை பற்றி பார்க்கலாம். ஆதாம் முதல் மோசே வாழ்ந்த காலம் வரை வேதாகமத்தின் பகுதிகள் எழுதப்பட்டிருக்கவில்லை.
தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒருவர் வழியாக மற்றவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் ஆதி நாட்களில் சுமார் ஆயிரம் வருடங்கள் வரை மனிதர்கள் வாழ்ந்ததினால் ஏராளமான தகவல்களை அவர்கள் அறிந்திருந்தனர். தங்களது சந்ததியாருக்கும் அறிவித்தனர். உதாரணமாக ஆதாம் தொள்ளாயிரத்தி முப்பது வருடம் வாழ்ந்தார். அவருடைய நாட்களில் ஏராளமான சந்ததிகளை அவர் பார்த்திருப்பார். அவர்களுடன் இந்த காரியங்களை பகிர்ந்தும் இருப்பார். அதே போல நோவா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் வாழ்ந்தார். ஆனால் ஜலப்பிரளயத்திற்கு பின்பாக மனிதனுடைய வாழ்நாள் மிகவும் குறைந்துவிட்டது. இந்த நாட்களில்தான் பரிசுத்த ஆவியானவர் தமது பரிசுத்தவான்களாகிய மோசே போன்ற தலைவர்களை பயன்படுத்தி தம்முடைய பரிசுத்தமான வார்த்தைகளை எழுத்துக்களாக எழுதும்படி ஏவினார். இப்படி பல்வேறு மனிதர்களால் வேதாகமம் எழுதப்பட்டிருந்தாலும் அதன் கருப்பொருள் ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த வேதாகமத்தை எழுத உபயோகிக்கப்பட்ட பொருட்களை பற்றி பார்க்கலாம். வேதாகமம் எழுத பல பொருட்கள் உபயோகிக்கப்பட்டன. முதலில் பாப்பிரஸ். ஆதி நாட்களில் எழுத அதிகமாக உபயோகிக்கப்பட்டது இந்த பாப்பிரஸ். இது ஆறுகள், ஏரிகள் அருகே வளரும் ஒரு நாணற் செடி. இந்த வகை செடிகள் எகிப்திலும் சிரியாவிலும் அதிகமாக காணப்பட்டது. இந்த நாணற் செடியை வெட்டி தோலுரித்து அதை பதப்படுத்தி காய வைத்து அதன் பின்னர் அதை எழுத பயன்படுத்தினர். இது எளிதில் கெட்டு போகாது. கிமு ரெண்டாயிரத்தி நானூறு முதல் கிபி முன்னூறு வரை இந்த பாப்பிரஸ் என்பது அதிகமாக புழக்கத்தில் இருந்தது. அடுத்ததாக பார்ச்மெண்ட். மாடு, ஆடு மற்றும் மிருகங்களின் தோள்களை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை எழுதுவதற்கு பயன்படுத்த ஆரம்பித்தனர். இதற்கு பார்ச்மெண்ட், தமிழில் தோல் சுருள் என்று பெயர். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டுள்ள பெர்கமு என்கின்ற ஊரில் அந்த நாட்களில் இந்த தோல் பதனிடும் தொழில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வெலம். இந்த வெலம் என்பது கன்றுக்குட்டியின் தோலில் இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மெல்லிய தோல் சுருள். இது பதப்படுத்தப்பட்ட பின்பு கருஞ்சிவப்பு, அதாவது பர்பிள் கலர் சாயம் பூசப்பட்டு இதில் பொன் மற்றும் வெள்ளி போன்ற உலோகங்களை உருக்கி எழுதினர். அதுபோக மற்ற பொருட்களாகிய மண் தகடுகள், கல்வெட்டுகள், களிமண் தகடுகள், மெழுகினால் மூடப்பட்ட மரத்தகடுகள் போன்றவற்றையும் எழுத பயன்படுத்தினர். அடுத்ததாக எழுத பயன்பட்ட எழுதுகோள்கள். எழுதுகோள்களாக சிறிய உளி, முப்பட்டை உருவிலான உலோக பேனா, கூர்மையான நாணற்குச்சி ஆகியவை எழுதுகோளாக பயன்படுத்தப்பட்டது. அடுத்ததாக மை. இந்த எழுதுகோளின் மையாக அடுப்புக்கரி, பசை மற்றும் தண்ணீர் சேர்த்து தயாரிக்கப்பட்ட மை எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்டது. பிப்லோஸ் என்பது கிரேக்க வார்த்தை. இந்த பிப்லோஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் புஸ்தகம். இதிலிருந்துதான் பைபிள் என்கின்ற ஆங்கில வார்த்தை உருவானது. இந்த பிப்லோஸ் என்பதற்கு இது ஒன்றுதான் உண்மையான புஸ்தகம் என்கின்ற இன்னொரு அர்த்தமும் இருக்கின்றது. ஆகவே இந்த பைபிள் தான் உண்மையான புஸ்தகம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உலகத்திலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள ஒரே புஸ்தகம் இந்த பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான்.
வேதாகமத்தின் முதல் மொழிபெயர்ப்பு கிமு இருநூத்தி ஐம்பதில் ஆரம்பமானது. ஆனால் இன்று நூற்றுக்கணக்கான மொழிகளில் நமது வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த உலகத்தில் வேதாகமத்தை போன்ற இன்னொரு புஸ்தகம் எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வேதாகமத்தை அழித்துவிட அநேகர் முயற்சி செய்தனர். ஆனால் ஒருவராலும் இதை அழிக்க முடியவில்லை. குறிப்பாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வால்டர் என்கின்ற பிரெஞ்சு தேச நாத்திகன், இந்த வேதாகமம்லாம் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கவே இருக்காது, இந்த வேதாகமத்தெல்லாம் ஒருத்தர் கூட வாசிக்கவே மாட்டாங்க, இந்த பைபிளை பார்க்கணும்னா நீங்க மியூசியத்துக்கு போய் தான் பார்க்கணும் என்று கேலியாக பேசினார். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி எட்டில் இப்படி பேசிய வால்டர் மரித்து விட்டான். அவன் இறந்து சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்குள் ஜெனீவா வேதாகம சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வால்டரின் நாத்திக புஸ்தகங்கள் அச்சடிக்கப்பட்ட அதே அச்சகத்தில் ஆயிரக்கணக்கான வேதாகமங்கள் அச்சிடப்பட்டன. அதுபோக இந்த வால்டர் வசித்த வீட்டிலேயே இந்த வேதாகமங்கள் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டன. வால்டர் போய் சேர்ந்து விட்டான். ஆனால் இன்றும் உலகில் மிக சிறந்த புஸ்தகமாக, அதிக விற்பனையாகும் புஸ்தகமாக, அதிக நபர்களால் படிக்கப்படும் புஸ்தகமாகவும் திகழ்வது இந்த வேதாகமம் மட்டுமே. கிபி முன்னூத்தி மூணாம் ஆண்டு ரோம பேரரசனான டக்லீஷியன் வேதாகம நகல்கள் யாவற்றையும் சேகரித்து அதை அழித்துவிட நினைத்தான். கிறிஸ்தவ ஆராதனைகளை உடனே நிறுத்தவும் ஆலயங்களை இடிக்கவும் அவன் கட்டளை பிறப்பித்தான். அதே போல வேதாகம நகல்கள் யாவும் தீக்கரையாக்கப்பட்டன. கிறிஸ்தவர்கள் ஒடுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பாக கான்ஸ்டன்டைன் என்பவன் ரோம பேரரசனானான். இந்த ரோம பேரரசன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றும் கிறிஸ்தவனாகவும் மாறினான். இவன்தான் வேதாகமத்தின் ஐம்பது நகல்களை அரசாங்க செலவில் உடனே ஆயத்தப்படுத்தும்படியாக கட்டளை பிறப்பித்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் கூட கோடிக்கணக்கான வேதாகம நகல்கள் அச்சிடப்பட்டு பல்வேறு மக்களால் அவர்களது மொழிகளிலேயே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள் யாவும் எழுதப்பட்டபடியே நிறைவேறியும் வருகின்றது என்பது வேதாகமத்தின் தனி சிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, வாழ்க்கை, ஊழியம், மரணம், உயிர்த்தெழுதல் போன்றவைகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். அவை யாவுமே எழுதப்பட்டபடியே நிறைவேறியும் இருக்கின்றது. நமது வேதாகமத்திற்கு இணையாக ஒரு புஸ்தகம் இந்த உலகில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சர் வால்டர் ஸ்காட் என்கின்ற ஸ்காட்லாந்து எழுத்தாளர் பல புஸ்தகங்களை எழுதியிருக்கின்றார். ஆனால் அவரது மரண படுக்கையில் புத்தகத்தை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினாராம். எந்த புஸ்தகம் என்று அவரிடம் கேட்டபோது, இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு உண்மையான புஸ்தகம் என்பது வேதாகமம் மட்டும்தான், அதை என்னிடம் கொண்டு வாருங்கள், அதை படிக்கும்போதே எனது உயிர் போகட்டும் என்று பல புஸ்தகங்களை எழுதிய அவர் கூறினாராம். இந்திய மொழிகளில் தமிழ் மொழியில்தான் முதல் முதலாக புஸ்தகம் எழுதப்பட்டது. அந்த புஸ்தகம் வேறு எதுவும் இல்லை, நமது பரிசுத்த வேதாகமம்தான். இது தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதுபோக இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு வெளியே, அதாவது வானவெளியில் சந்திரனில் வைக்கப்பட்ட முதல் புஸ்தகமும் வேதாகமம் தான் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், மைக்ரோஃபிலிம் என்கின்ற முறையில் தயாரிக்கப்பட்டு முழு வேதாகமமும் சிறிய அளவில் அச்சிடப்பட்டு சந்திரனில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சந்திரனில் முதன்முறையாக ஆராய்ச்சி செய்ய சென்ற விஞ்ஞானிகள் தங்களது ஆராய்ச்சியை ஆரம்பிக்கும் முன்பாக பூமி உருவாக்கப்பட்ட விதத்தை வேதாகமத்திலிருந்து வாசித்தனராம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்கிற ஆதியாகமம் ஒன்று ஒன்று வசனத்தை வாசித்து அதன் பின்புதான் சந்திரனில் தங்களது ஆராய்ச்சியை துவங்கினராம். வானத்தையும் பூமியையும் மனிதனையும் உண்டாக்கிய தேவனுக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வேதாகமத்தை நாம் தினமும் வாசித்து பயனடைய வேண்டும். இந்த உலகத்தில் பல புஸ்தகங்கள் இருக்கின்றது. அந்த புஸ்தகங்கள் நமக்கு அறிவை கொடுக்கலாம். சில புஸ்தகங்கள் நமக்கு சந்தோஷத்தை கூட கொடுக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் ஒன்றுதான் நமக்கு அறிவையும் ஞானத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் மற்றும் இருதய மாற்றத்தையும் நமக்கு கொடுக்கும். பல தடைகளை தாண்டி சரித்திரம் படைத்து நமது கைகளில் இன்று இருக்கும் வேதாகமத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும். இந்த வேதாகமம் வெறும் காகிதங்கள் அல்ல, பரிசுத்த தேவனின் வார்த்தைகளை தாங்கி நிற்கும் உயிருள்ள இதய துடிப்புகள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் தமது வார்த்தையின் மூலமாக வழிநடத்துவாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுவே பரிசுத்த வேதாகமம் கடந்து வந்த பாதை. அடுத்த வாரம் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு வேறொரு கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். நமது பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நமது சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.